السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم. قال فإن اتبعتني فلا تسألني عن شيء حتى أحدث لك منه ذكرا قال النبي صلى الله عليه وسلم رحم الله موسى أو كما قال عليه الصلاة والسلام على ألبت நிகரில்லா அன்புடையவன் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன் உயிரிலும் மேலான மொஹமது வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள் குடும்பத்தினர்கள் பாக்கியம் நிறைந்த உம்மத்தார்கள் சங்கமித்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக அல்லாஹுவின் மாபெரும் திருபையினால் அல்லாஹுவின் பெரும் கருணையினால் ரமவானுடைய தராவீகின் மூலமாக இதுவரை நாம் அவன் கலாம் சரி சரிபாதியை நிறைவு செய்திருக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ் உம் அலக்துல்லில்லா இந்த பதினைந்து யுசுக்களை தராவீகின் மூலமாக கேட்பதற்கும் ஓதுவதற்கும் வாய்ப்பளித்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹுக்கு கோடான கோடி சுக்குர் செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லாமு தால இப்பொழுது ஒரு அவன் கலாமை கேட்பதற்கான வாய்ப்பளித்த இல்லாமல்லர் அப்பல்லாலும் நம் அனைவர்களையும் எல்லாம் பொருந்திக் கொள்வானார் கலாம் ஷரீஃபினுடைய பரக்கத்தினால் பொருட்டினால் பாக்கியத்தினால் கண்ணியத்தினால் அல்லாமு தாலா அதை நம் இதயங்களுக்கு அல்லாஹு தாலா தெளிவை எல்லாம் ஏற்படுத்தி தருவானாகும் குரான் ஷரீஃபினுடைய கருத்துக்களையும் பேசப்படுகிற இந்த அமல்களையும் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வானாக ஒவ்வொரு நாளும் குரானுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காகத்தான் குரானை ஓதுகிறோம் கேட்கிறோம் குரானுடைய கருத்துக்களை நாம் சிந்திப்பதற்காகத்தான் குரானுடைய கருத்துக்களை பேசிக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருக்கிறோம் எனவே அல்லாஹு தாலா இந்த சபையை எல்லாம் பொருந்திக் கொள்வானாக இதுவரை ஓதப்பட்ட இறைவசனங்களுக்கு நிறைவான நல்ல கூடை அல்லாஹ் வழங்கி அருள் அவனது மேலான ஆசியத்தை ஆரோக்கியத்தை அல்லா நம் அனைவர்களுக்கும் அல்லா நசீவாக்கி தருவானாக நோய் நொடிகளை விட்டும் நெருக்கடியான வாழ்க்கையை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை பாதுகாப்பானாக கேள்விப்படாத புதிய புதிய நோய்களில் இருந்து அல்லாஹு தால நம் சமூகத்தை நம்மை பாதுகாப்பானாக மருத்துவமனை கஷ்டங்கள் சிரமங்கள் செலவுகள் அனைத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக எல்லாம் எல்லாமல்லமின் வாழும் காலம் எல்லாம் அவனுக்கு பொருத்தமாக வாழ்வதற்கும் இன்னும் நிறைய நிறைய அமல் செய்வதற்கும் மெஞ்சிருக்கிற நாட்களை நிறைய அமல் செய்து அவன் பொருத்தத்துடன் கழிப்பதற்கு அல்லா தொகுதியம் செய்வானாக அவனது மகசிறத்திற்குரிய இந்த நல்ல நாளிலே அல்லா நம் அனைவர்களுக்கும் அவனது மேலான மன்னிப்பை அல்லா வழங்கி அருள் புரிவானாகும் சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிப்பானாக நம்மிலிருந்து மரணித்தவ மரணித்தவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து அல்லாஹ் மறுமையில் அவர்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை தரஜாவை அல்லாஹ் நசீவாக்கி தருவானாக நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் பூரணமான ஷிஃபாவை ஆரோக்கியத்தை எல்லாம் வழங்கி அது புரிவானாக நினியமிக்க முமீக்களே இன்று ஓதப்பட்ட சூரத்துல் ககுப் புகைவாசிகளினுடைய அத்தியாயம் அது ஒவ்வொரு தடவையும் நாம் சொல்கிறோம் புகைவாசிகளினுடைய வரலாறுகளை பற்றி நாம் பேசியிருக்கிறோம் இதுவரை அதிலே சொல்லப்பட்ட முக்கியமான நான்கு வரலாறுகளை பற்றி வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அமைகிற பொழுதெல்லாம் நாம் சொல்கிறோம் நிறைய படிக்க வேண்டும் சூழத்தூர் ககுஃபை ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அது ஓதப்பட வேண்டும் என்று முகமது ரசூலுல்லாய் செல்லந்தாரை சொல்லும் சொன்னார்கள் உலகத்தில் சோதனைகளில் எல்லாம் பெரிய சோதனை உலகத்தினுடைய சோதனை தஞ்சாவனுடைய சோதனை தான் அந்த சோதனையிலிருந்தே இந்த உங்களை பாதுகாக்கும் என்று சொன்னார்கள் அப்படியானால் எல்லா சோதனைகளும் அந்த சோதனையிலிருந்தே பாதுகாக்கும் தான் நாம சந்திக்கிற எல்லா பித்னாவிடரும் பாதுகாக்கிறதுக்கு இந்த சூரத்துள் கவு என்ற சூறாவை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலையும் ஓத வேண்டும் என்று நபிகள் நாயகம் செல்லிசாலும் சொன்னார்கள் என் உம்மத்தில் உள்ள ஒவ்வொருவர்களுக்கும் சூரத்துள் கவுபினுடைய முதல் பகுதி அது மனப்பாடமாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நாங்கள் நபிகள் நாயகம் செல்லல்லா அலி அந்த மனப்பாடம் செஞ்சீங்கன்னா அவங்க பாவங்கள் கண்டிக்கப்படும் என்று அதற்கு சூல்லாயி செல்லல்லா அலி சொல்லம் சொன்னார்கள் எனவே அப்படிப்பட்ட பாக்கியமான சூரத்துள் கவுஃபு இதில் முக்கியமான நான்கு வரலாறுகள் சூரத்துள் கவுபில சொல்லப்படுகிறார்கள் முதலாவதாக குறைவாசிகள் என்று ஒரு ஏழு பேர் ஒரு ஏழு வானிபர்களினுடைய வரலாறுகளை அல்லா இந்த சூறாவில் அல்லாஹு பதிவு செய்கிறார் அதே மாதிரி இரண்டு அண்ணன் தம்பிகளுடைய வரலாறுகள் இரு சகோதரர்களுடைய வரலாறுகள் ரெண்டு பேரில் ஒருவருக்கு அல்லாஹ் வசதியான வாழ்க்கையை கொடுத்தார் மற்றொருவருக்கு அல்லாஹு தால பெரிய அதோட சொல்லும்படி வாழ்க்கையை கொடுக்கல ஆனால் வசதி படைத்தவர் இந்த வசதி இல்லாதவர் மீது பெருமை அளித்து காட்டினார் அதனுடைய விளைவுகள் என்ன நடந்துச்சு வாய்ப்புகளும் வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கிற பொழுது

கூட்டத்தை இந்த உலகத்திற்கு வராமல் தடுத்து நிறுத்துவதற்காக இரண்டு மலைகளுக்கு மத்தியில் மிகப்பெரிய பாலம் அமைத்த மிகச்சிறந்த ஆளுமை மிக்க ஆட்சியாளர் உலகத்தை சுற்றி வந்தவர் சூரியன் உகிக்கிற திசையிலிருந்து சூரியன் மறைகிற திசை வரைக்கும் அவர் காலடி பட்டதாக குரான் சொல்லுது எனவே அப்படிப்பட்ட உலகம் முழுக்க சுற்றி வந்த ஒரு மிகச்சிறந்த ஆட்சியாளரான துல்கர் இவருடைய வரலாறுகளும் இந்த ககுபிலை தான் பதிவு செய்யப்படுகிறது நான்காவது ஒரு வரலாறு நமக்கெல்லாம் பரிச்சயமான நபியுல்லா கலீமுல்லா முசா அலிஹிசலாமும் அலிஹிசலாம் என்ற ரெண்டு பேர்களும் பயணித்த ஒரு பயணத்தையும் அல்லாஹ் இந்த சூரத்து கவுபிலை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் இந்த நான்குமே ஒவ்வொரு சோதனையை பின்னணியாக கொண்டது ஒவ்வொரு சோதனையை பின்னணியாக கொண்டது வாழ்க்கையில மனுஷனுக்கு வரக்கூடிய என்னென்ன சோதனைகள் சோதனை வரும் ஈமான்ல சோதனை வரும் பொருளாதாரத்துல சோதனை வரும் ஆட்சியில சோதனை வரும் ஆட்சியின் வழியாக சோதனை வரும் பொருளாதாரத்தின் வழியாக சோதனை வரும் கல்வியின் வழியாக சோதனை வரும் ஈமானுக்கு சோதனை வரும் இந்த நான்கு சோதனையை நான்கு வரலாறுகள் பேசும் நான் இந்த ஒரு மஜ்ரிசுல அவ்வளோ விஷயங்களை அந்த வரலாறுகளை சொல்ல முடியாது போரிட்டு காட்டேன்னு சொன்னா நீங்க படிக்கணும் அந்த வரலாறுகளை நாம படிக்கணும் ஏன்னா குரான்ங்கிறது ஆய்வு செய்கிறதுக்கு தான் இந்த மாதிரி சபைகளில் அந்த ஆய்வை தூண்டுவதற்கு முன்னால் வார்த்தைகளை தான் பேசுகிறோம் அவ்வளவுதான் சொல்ல முடியும் அதுக்கான வார்த்தைகளை சொன்னால் நமக்கே ஒரு ஆர்வம் கிடைக்கலாம் அது என்ன ஈமானுக்கு அப்படி எப்படி ஈமான காப்பாற்றுனாங்க அந்த வாலிபர்கள் யார் ஏழு வாலிபர்கள் அவங்களுடைய வரலாறுகளை படிங்க நிறைய அழுத்தங்களும் நிறைய வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல்களும் நிறைந்திருக்கிறது ரெண்டு சகோதரர்களுடைய வரலாறு வாழ்க்கையை முசா சுதர வரலாறு இப்படி பல்வேறு வரலாறுகளை சொல்லுகிற இந்த சூரத்திற்ககுலே நபியுல்லா முசா அலேகீஸ் அலாம் முசா அலேகீஸ் அலாம் அவர்களை அல்லாஹ் கல்வி கற்பதற்காக ஹதிர் என்ற ஒரு மா மனிதரிடம் அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான் இந்த வரலாற்றிலை மாத்திரம் ஒரு சில தகவல்களை மாத்திரம் நான் இங்கே பதிவு செய்கிறேன் முசா அலி இலாம் சுதர் அலி இஸ்லாத்த போய் நீண்ட கஷ்டப்பட்டு பயணத்துக்கு பின்னால் சந்திக்கிறார் சந்திக்கிறாங்க அம்மா சொல்லிட்டா சிதூர் ஒன்றும் நபி கிடையாது அவர் சாதாரணமான இறைநேசர் ரொம்ப ஆச்சரியமான விஷயம் நபிமார் கல்வி கற்க வந்த மனிதர்கள் உண்டு மோமிகள் உண்டு ஆனால் இங்கே ஒரு மோமியனிடம் சாமானிய ஒரு இறைநேசனிடம் நபியில் அல்லா கல்விகளுக்கு அனுப்பி வைக்கிறார் ரொம்ப விசித்திரமான வரலாறு இது வரைக்கும் எங்கேயும் நடக்காது நான் வீட்டு தானே எல்லாருமே பாடம் படிப்பாங்க அவர்தான சரீரத்துக்கு கொடுக்கப்பட்டவர் நபிமானத்தான வேலைக்கு கொடுக்கப்பட்டவர் உலகத்தில் நபித்துவ அந்தஸ்தை யாருமே அடைய முடியாது நபிமார்களுடைய அந்தஸ்தை உலகத்துல யாருமே ஓவர் டாக் பண்ணிட முடியாது ஜெயிச்சிட முடியாது எவ்வளவு பெரிய சஹாபியா இருந்தாலும் சரிதான் எவ்வளவு பெரிய அவுலியாவாக இருந்தாலும் சரிதான் நபித்துவம் நபித்துவம் தான் அது கடைசி ஒரே கால லட்சம் நபிமார்கள் அந்த இடம் அவர்களுக்கு தான் உலகத்தில் அல்லாஹூ தஆலா எத்தனையோ சஹாபிட்ட அல்லாஹ் அந்த சஹாபிங்கிற அந்தஸ்தை கொடுத்துட்டு அல்லாஹ் புடுங்கி இருக்கான் எத்தனையோ அவுலியாக்கிட்ட விலாயத்தை கொடுத்துட்டு அல்லாஹ் புடுங்கி

ஓய் அழைஞ்சுக்கிட்டாங்க வந்து அத்த பிரோகா மழை மணி இம்மாவில் இந்த ரஷ்டா பேச ஆரம்பிக்கிறாங்க சிறுவன் கம்பிகிட்ட அவங்க என்ன சொன்னாங்க எல்லாம் உங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிற கல்வியை எனக்கு கொஞ்சம் கற்றுத்தருவீங்களா உங்களை ஃபாலோ பண்ணி வரேன் அப்படின்னு கேட்குறாங்க உங்களை ஃபாலோ பண்ணி வரேன் உங்களுக்கு கிடச்ச கருமையை கொஞ்சம் எனக்கு கற்றுக் கொடுங்கறேன் திருவிழா செய்யாங்கன்னாக்கா இன்னைக்கு லந்தஸ்தியா மாயோ சமூரா அவ்வளோ பொறுமை எல்லாம் உங்கள்கிட்ட கிடையாதுப்பா

கல்வி கற்க அனுப்பி வச்சிருக்கிறது யாரு அல்ல அனுப்பி வச்சிருக்கிறார் வந்தது யாரு ரசூல் ஒரு பெரிய ரசூல் குரான் அதிகமாக சொல்லப்பட்ட ஒரு ரசூல் முசாஹிசுலாத்தினுடைய பெயர் மாத்திரமே குரான்ல இருநூறுக்கும் மேற்பட்ட அளவுக்கு சொல்லப்பட்டிருக்கு அவ்வளவு பெரிய சொல்லப்பட்ட பெரிய நபி உள்ள அசுமிற்குரிய சிறப்பு தகுதி வாய்ந்த ரசூல் குரான் நபிங்கள் இருபத்தஞ்சு பேரு இருபத்தஞ்சு நபிமார்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு அதுவும் வரலாறுன்னு பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு நபிமாரோட வரலாறு தான் குரான்ல சொல்லப்பட்டிருக்கும் இந்த ஒரு அஞ்சு நபிமார்களுடைய வரலாறு சொல்லப்பட்டிருக்கும் இந்த அஞ்சு நபிமார்கள் வரலாறு தான் குரான் முழுக்க சொல்லப்படும் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் குரான் நம்ம படிக்கிறோம் வரலாறு அடிப்படையான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சிருக்கணும் வரலாறு எப்படி சொன்னால் இப்படி நவியை பார்த்து பாத்து நீங்க எல்லாம் கத்துக்க அந்த அளவுக்கு உங்களுக்கு பொறுமை தட்டி விடுறாங்க ஆனா அவருக்கு விடுற மாதிரி தெரியல பொறுமையா இருந்துக்கிடுவேன் எனக்கு நீங்க கத்துக்கொடுங்க அப்படின்னு எவ்வளவோ முதல்ல சொன்னாங்க என்னை ஃபாலோ பண்ணி வரணும்னா முதல் விஷயம் உங்களுக்கு ஆர்டர் என்னென்னா எந்த கொஸ்டின் என்கிட்ட கேட்கக்கூடாது எங்கட எந்த நான் என்ன செஞ்சாலும் நீ என்ன செய்யக்கூடாது எங்கட கேள்வி கேட்கக்கூடாது என்ன அர்த்தம் இதற்கு ஹிதுரலி இஸ்லாம் கற்றுக் கொடுக்குற முதல் கல்வி என்ன தெரியுமா கல்விங்கிறது ரெண்டாவது முதல்ல உனக்கு தேவை ஒழுக்கம் ஒழுக்கம் இருக்கிற இடத்துல மட்டும்தாங்க கல்வி இருக்கும்

கல்வி கொடுக்கிற கேட்டான் இல்லையா நாசி ஐம்பது பெரிய அறிவாளி யாருன்னு உங்கள்கிட்ட கேட்டான் நீங்க என்ன சொல்லியிருக்கணும் சொல்லி இருக்கணும் என்ன சொல்லிருக்கணும் ஒண்ணு அல்லாதான் இல்லன்னா எனக்கு தெரியாத சொல்லிருக்கணும் அப்படித்தான் சொல்லிருக்கணும் நீங்க இல்ல நான் தான் அறிவாளின் கார்டு அவர் சொன்னது அதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சுத்தி இருக்கிறவன் பூரா போய் எல்லாம் மடப்பயிலா இருக்கிறான் மூசாலைக்கெல்லாம் கூட்டம் பூரா அப்படித்தான் அவனை கூட பார்த்தீங்கன்னா கூற அந்த அளவுக்கு விவரம் இல்லாத கவனிச்சு சொன்னாரு இவங்களுக்கு எவனுக்குமே கொஞ்சம் அறிவு இல்லை இருக்கிறதுல கொஞ்சம் விவரமான ஆகு நான் தான் ஒரு நம்பிட்டு இந்த வார்த்தை நான்ங்கிற வார்த்தை வரக்கூட அல்லாவுக்கு எப்பவுமே இந்த வார்த்தை நான் தான் நபிகள் நாயகம் செல்லல்லாவே செல்லும் ஹஜ்ஜில் வச்சு ஹஜ்ஜத்தில் விதா ஹஜ்ஜை முடிச்சுட்டு சகாபாக்கள் உடனே கால லட்சம் பேர் இருக்கிறாங்க அப்படி செல்லல்லா அலி செல்லம் கேட்டாங்க இது எந்த மாதம் அப்படின்னு கேட்குறாங்க இது எந்த மாதம் சகாபாக்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா எங்களுக்கு தெரியாத நாயகம் எல்லாருக்கும் ரசூலுக்கும் தான் தெரியும் ஹஜ் எந்த மாதத்தில் நடக்கும் ஹஜ்ஜில் துராட்சி மாசத்துல நடக்கும் அடுத்து கேட்டாங்க எந்த ஊர் அப்படின்னு கேட்குறாங்க எந்த ஊரு எங்க வச்சு கேட்கிறாங்க அரப்பாலை வச்சு கேட்கிறாங்க இது எந்த ஊர் இருக்குது மக்கான்னு சொல்ல தெரியாதா சாப்பாட்டை பதியன்னா அல்லாஹ் குரசு விடுதுன்னு தான் தெரியும் உங்களுக்கு தெரியாது இது என்ன நாள் இது என்ன நாள் அரஃபாவுடை நாள் இல்லையா சொல்லியிருக்கலாம் அரஃபாவுடை நாள் அல்லாஹ் வகுப்பு ரசு விடுதுங்க சா பாக்க சொன்னாக இருக்கிறையா சொல்லலாம் எங்களுக்கு இது அரஃபாவுடை நாள் என்பதோ இது உள்ள மாதம் என்பதோ இது மக்கா என்பதாக முக்கியம் இல்லை நான் இருக்கேன் நீங்கள் இது மக்காவிங்க மதியானுன்னு சொன்னவங்க நாங்கள் மதியனான்னு மாத்துகிறோம்

இல்ல காக்கா சரி மாட்டார் மாட்டாரு அக்கறா நியமிங்க அப்படின்னா இல்ல காக்கா தான் சரி வரும் தான் சரி வரும் இப்படி ரெண்டு பேருக்கு மத்திய அப்படி விவாதம் கொடுத்து அவங்க எப்ப பார்த்தாலும் எனக்கு நீங்க மாற்றம் தான் செய்வீங்க அப்படின்னு உமர்த்த பாருங்க உமரணி எல்லாம் சொன்னாங்க இல்லங்க என் அபிப்பிராயம் அதுதான் சொன்ன இதுதான் இருப்பாரு ரொம்ப ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க சத்த ஒருத்தர் ஒருத்தர் பேச்சு கூட கூட ரசூல்லா உட்கார்ந்துருக்காங்க பார்த்துருக்காங்க சத்தம் கூடு அல்ல ஆயுத இறக்கினா குரான்ல ஒரு சூறாவே இறக்கினா யாருக்கு முன்னால சத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்க

ஒமா யொஹித்தூன லகும் நமுர் சகாபாக்கள் கூர்மையாக ரசூல்லாவை பார்த்தது கூட கிடையாது அது கூட ஒழுக்க கேடு அப்படின்னு நல்லா சொல்லிட்டாங்க நபிய முந்தி பேசாதீங்க நபிய முந்தி தாக்காதீங்க ரசூலனுடைய அதிசித்த மரியாதை மாளிக கிராமத்துலாம் பாடம் நடத்திட்டு இருக்கிறாங்க கண்ணில் கண்ணி வந்து கண்ணீர் வந்துக்கிட்டே இருக்குது ஹதீஷ் பாடம் இடையில நிறுத்தாம தேர் கொட்டுதுங்க பதினாறு தடவை கொட்டிடுச்சான் பதினாறு தடவை கொட்டுது ஹதீஸை நிறுத்தலை

அழிமலா இல்லாம தானா எங்களுக்கு எந்த இல்மும் இல்லை நீ கத்து தந்தா தான் மலக்குமார்களுடைய அந்த வார்த்தை இருக்கிற அல்லாவுக்கு ரொம்ப பிடிச்ச போச்சு அல்லாவுக்கு ரொம்ப போச்சு உலகத்துல முத முதல்ல அல்லாவுக்கு முன்னால பேசினவன் யாரு இப்படி நமக்கு தெரியும் ஏன்டா சரிதா செய்ணுன்னு கேட்டா இன்னைக்கு கூட அல்லா சொல்றான் அந்த வசனத்துல மண்ணுல படைச்சவனுக்கு நான் சரிதா செய்வேனான்னு அவன் சொன்னான் அறிவு படி அது கரெக்ட் தான் ஆனா அதை படி அது கரெக்ட் இல்லை அறிவுப்படி அது கரெக்ட் தான் அறிவு இருந்துச்சு செய்தாலே பிடிச்சிட்டு அறிவு இருந்துச்சு ஆனா அறிவு இருந்ததுனால் தான் இந்த சிறையில் ஆளாயிட்டான் அறிவு பல நேரங்களில் ஒழுக்கத்தை மீறி போகும் ஒழுக்கம் சார்ந்திருக்காத அறிவு அது அறிவு அல்ல அது மண்ணு தூக்கமும் அப்படிப்பட்ட அறிவு அறிவை தயவுசெய்து இங்கேயும் எடுக்க இல்லைன்னு கேட்க ஒழுக்கத்தை மீறுகிற பிள்ளைகளாக நான் எந்த காலத்திலும் பிள்ளைகளை வளர்த்திடக்கூடாது எனவே ஒழுக்கம் சார்ந்த அறிவு எங்கு கிடைக்குமோ அதை தேர்ந்தெடுங்கள் அப்படிப்பட்ட கல்விக் கூடங்களை தேர்ந்தெடுங்கள் என்ப அழுத்தமான கருத்தை சொல்வதுதான் மூசா சுதர் அலி இஸ்லாத்தினுடைய வரலாறு வாசு தாவான அலகங்களில்லாக ரப்பில் ஆலமி அல்லாஹம் தக்கப்பல் மின்னா சலாத்தன وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمن تفسير اعمالنا وتجاوز عنا سياتنا سيئاتنا وتوفرنا مع الأبرار وصلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله, عليه وسلم صلى الله على محمد يا رب صل عليه وسلم <applause>